இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, வங்கக்கடலில் புதிதாக உருவாக உள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்தில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கனமழைக்கும் நவம்பர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் மிக கனமழைக்கும் வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வீரகுமார், நவம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதே, இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் திவ்யா. வங்கக்கடல்ல அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு காற்று சுழற்சியானது உருவாக வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். காற்று சுழற்சி அதாவது தெற்கு அந்தமான் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய கடல் பரப்புகளின் மேல இந்த காற்று சுழற்சியானது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல உருவாக வாய்ப்பு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். உருவாகக்கூடிய இந்த காற்று சுழற்சியானது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல்ல நாளை மறுநாள் அதாவது நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வாக்குல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் எனவும், இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து தீவிரமடைந்து அடுத்த இரண்டு நாட்கள்ல தென்மேற்கு வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். தனியார் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கும் போது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயல் சின்னமாக வலுப்பெற்று தமிழகம் இலங்கை கடற் கடற்கரையை கர கரையை கடக்கக்கூடும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழகம் இலங்கை என்று சொல்லும் போது வட தமிழ்நாடு, சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த பகுதி, அதே போல தென் தமிழ்நாடு திருவள்ளூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், பாண்டிச்சேரி, காரைக்கால் இந்த கடலோர மாவட்டங்கள்ல இந்த புயலானது கரையை கடக்கும் கூடும் என தனியார் வானிலை ஆய்வு மையங்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் இது புயல் சின்னமாக வலுப்பெறும் அல்லது இது தமிழகம் இலங்கை கடற்கரைகளில் கரையை கடக்கக்கூடும் என எந்தவித அறிவிப்பும் வரவில்லை. இதனுடைய தாக்கத்தினால தமிழ்நாட்டுல இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கனமழை தொடரும் என வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் கனமழைக்கும், இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே நாளை மறுநாள் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியினுடைய தாக்கத்தினால வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டுல தீவிரமடைந்து தொடர்ந்து கனமுதல் மிக கனமழையும் கடலோர மாவட்டங்கள்ல மிக கனமுதல் அதிகனமழைக்கும் வாய்ப்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திவ்யா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.